ஓம் நமச்சிவாய நாராயணா நாதந்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. இந்த வீடியோ காணொலியில் குருபெயர்ச்சி பலங்களை இந்த காணொலி வாயிலாக பார்க்கலாம். குரு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் குருபெயர்ச்சி அடைகிறார். குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து இடப்பெயர்ச்சியாகி மிதுன ராசிக்கு போகிறார். ஒரு வருட காலமாக குரு பகவான் மிதுன ராசியில் தன் சஞ்சாரம் செய்கிறார். மேச ராசிக்கு என்ன பலங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். குரு வந்து ஒரு சுபக்கிரகம், முழுமையான சுபக்கிரக வரிசையில் வரக்கூடிய குரு பகவான் குடும்பம், குழந்தை செல்வம், வேலை வாய்ப்பு, திருமணம், பணம் இதெல்லாம் கொடுக்கணும்னா குரு தான் கொடுக்கணும். அந்த குரு மிக மிக சுபக்கிரகமான குரு பகவான் இந்த வருடம் பெயர்ச்சியாகிறார். மேசராசி அன்பர்களே, ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருந்தார். நல்ல இடம். இரண்டு ஐந்து ஏழு ஒம்பது பதினொன்று, ராசிக்கு இரண்டு ஏழு ஐந்து ஒம்பது பதினொன்று இந்த இடங்களில் வந்தால் குரு நல்லது செய்யும், நல பல நன்மைகளை செய்யும் என்பதுதான் விதி. இப்போ குரு மூன்றாம் இடத்துக்கு போகிறார். ராசியிலிருந்து மூன்றாம் இடம் மறைவு ஸ்தானத்துக்கு போகிறார். குரு பகவான் மிதுன ராசிக்கு போகிறார். அப்போ இரண்டாம் இடத்தில் விட மூன்றாம் இடத்துல அவ்வளவு விசேஷமாக இருக்காது. போன வருடம் குரு பெயர்ச்சியில் நல்ல வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கும். திருமண வாய்ப்புகள், குழந்தை வாக்கியம், வீடு எல்லாம் வாங்கியிருப்பீங்க. இதெல்லாம் ஒரு நல்ல செல்வ செழிப்பான வாழ்க்கை குருவால் கிடைத்திருக்கும். குடும்பம் அமைஞ்சிருக்கும். கணவன் மனைவி நல்ல ஒற்றுமையாக இருந்திருப்பீங்க. ஏன்னா இரண்டாம் இடத்துல குரு இருக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ மூன்றாம் இடத்துக்கு போகிறாரே, முயற்சி ஸ்தானத்துக்கு போகிறார். அப்போ மூன்றாம் இடங்கிறது குருவுக்கு நல்ல இடம் இல்லை. இருந்தாலும் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்தை பலப்படுத்துவார் என்பது குருவின் நல்ல பண்பு. தாம் இருக்கும் இடத்தையும் செழிப்பாக்குவார். தாம் பார்க்கும் இடங்களை கூட நல்ல முறையில் பார்த்து பலமான செழிப்பான அந்த நபருக்கு அந்த இடத்துடைய ஆதிபத்தியத்தையும் காரத்துவத்தையும் சேர்ந்து வழங்குவார். குருவுடைய பார்வை பலங்கிறது ஐந்து ஏழு ஒம்பது மூன்று பார்வையாக பார்ப்பார். குருவுக்கு மட்டும் மூன்று பார்வை. அதனால் சுப பார்வை. குரு பார்த்த இடம் எல்லாமே சுபத்தன்மையாக இருக்கும். சனி செவ்வாயுடைய பார்வை பாவ பார்வை. அப்போ குரு பகவான் உங்கள் ராசிக்கு பகவான் தாம் ஐந்தாம் பார்வையாக துலாம் ராசியை பார்க்கிறார். தாம் ஏழாம் பார்வையாக தனுசு ராசியை பார்க்கிறார். பதினோராம் பார்வையாக கும்ப ராசியை பார்க்கிறார். மூன்று பார்வையாக குருவுடைய பார்வை பலன்கள் இருக்கிறது. மேசராசி அன்பர்களே, அப்போ வந்து துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு அது ஏழாம் இடம். ஏழாம் இடங்கிறது கலத்திர பாவம். அப்போ கலத்திரனா திருமணம், நண்பர்கள் வழி பயன்பாடு, பங்குதாரர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு தர்றது. திருமணம் இந்த வருடம் நடக்கும். பதின் வருவ மேசராசி அன்புள்ளங்களுக்கு திருமணம் இந்த சுப நிகழ்ச்சிகள் இந்த வருடம் கண்டிப்பாக நடக்கும். குழந்தை பாக்கியமும் இருக்கும். பிரிந்து சென்ற தொழில் கூட்டாளிகள் பங்காளிகள் திரும்பி வந்து தொழிலை தொடங்கி பங்காளிகள் மூலம் உங்களுக்கு அந்த பார்ட்னர் மூலம் தொழில் விருத்தி அடையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. ஏழாம் இடங்கிறது நண்பர்கள் வட்டாரம்னு சொல்லுவாங்க. நல்ல நண்பர்கள் அமைவாங்க தொழில் ரீதியாக. அவர்கள் மூலம் நம்ம ஒரு மேல்நிலைக்கு அடையக்கூடிய வாய்ப்புகளை குரு பார்த்த துலாம் ராசி உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கிறது. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையாக இருக்கும். கணவனோ மனைவிக்கோ நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். பொருளாதார முன்னேற்றங்கள் இருக்கும். குருவுடைய பார்வை தான் ஏழாம் பார்வையாக விசேஷ பார்வையாக தனுசு ராசியை பார்க்கிறார். தனுசு ராசிங்கிறது உங்கள் ராசிக்கு அது ஒன்பதாம் இடம், பாக்கியத்தை பார்க்கிறார். குரு பகவான் பாக்கியத்தை பார்க்கிறது, பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறது மிக மிக அற்புதமான பார்வை. மேசராசிக்கு குருவுடைய பார்வை ரொம்ப நல்லா இருக்கும். தனுசு ராசிங்கிறது நல்ல இடம், ஒன்பதாம் இடம் பாக்கியம். அப்போ பாக்கியம் பலம் பெறுகிறது. யோகங்களை பெறக்கூடிய அமைப்பு இருக்கணும்னா இது கோச்சார பலங்கள் தான். பிறவி ஜாதகத்தில் குரு பகவான் எப்படி இருக்கிறார், நல்ல யோக திசை நடக்கிறாருன்னு உங்கள் ஜாதகத்தில் பார்த்துக்கிடுங்க. இருந்தாலும் குருடைய பயிற்சி நல்ல பலன்களை தரும். கோச்சாரத்தில் கூட நல்ல பலன்களை, நல்ல பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அருமையான நல்ல பலன்களை தர குரு காத்திருக்கிறார். அப்போ பாக்கியத்தை பார்க்கிறார், தனுசு ராசியை பார்க்கிறார். தந்தை மகன் உறவு சீர்பட்டு இருக்கும். இதனால் வரைக்கும் பேசாமல் இருந்த மேசராசியுடைய தாய் தந்தை உறவு ரொம்ப நல்லா இருக்கும். அவங்களே தேடி வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க. பல பழைய பகைமையை உங்களுக்கு மறக்கடிக்கப்படும். அதெல்லாம் மறந்து நல்ல உதவி செய்வாங்க தாயாரும் தந்தையாரும். ஒன்பதாம் இடங்கிறது தெய்வத்தின் அருள் பரிபூர்ணமாக இருக்கிறது. ஒன்பதாம் இடம் பலம் பெற்றால்தான் யோகங்களை பெற முடியும். தனவாக்கியம், குழந்தை செல்வம், திருமண பாக்கியம், எந்த யோகங்கள் இருந்தாலும் அதை முழுமையாக பெறணும்னா, அந்த யோகத்தை பெறணும்னா ஒன்பதாம் இடம் நல்லா இருக்கணும். அந்த ஒன்பதாம் இடம் குரு பார்த்த தனுசு ராசி இந்த வருடம் எல்லா வகையான செல்வ செழிப்பான வாழ்க்கையை, யோக பலன்களையும், நீங்கள் எதிர்பார்க்காத திடீர் அதிர்ஷ்டங்களையும் அந்த ஒன்பதாம் இடமான பாக்கியம் தனுசு ராசி கொடுக்கிறது. குருவுடைய பார்வை பொறுத்த வரைக்கும் பதினோராம் பார்வை, குரு வந்து நாம் ஒன்பதாம் பார்வையாக கும்பராசியை பார்க்கிறார். கும்பராசியில் ஏற்கனவே ராகு இருக்க போறார். கும்பராசி உங்கள் ராசிக்கு பதினோராம் இடம். பதினோராம் இடத்தை பார்க்கிற ரொம்ப நல்லது. ஏழு ஒன்பது பதினோராம் இடம் மூன்றும் நல்ல இடம். நல்ல ஆதிபத்தியத்தை மேச ராசி அன்பர்களுக்கு மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். மூன்றாம் இடத்தில் இருக்கிறாரே, நமக்கு இந்த வருடம் குருவால் என்ன நன்மைகள் ஏற்படும், மூன்றாம் இடம் நல்ல இடம் இல்லை என்று ஜோசியர் சொல்கிறாரே என்பது வருத்தப்பட வேண்டாம். மேசராசி அன்பர்களே, குருவுடைய மூன்று பார்வையும் நல்ல பார்வை, நல்ல இடங்களை பார்க்கறனால பதினோராம் இடங்கிறது லாபஸ்தானம். அப்போ இது நாள் வரைக்கும் நீங்கள் தொழில் ஏதாவது தொழிலில் நிறைய பணம் போட்டு முதலீடு போட்டு ஒரு தொழிலை பண்ணியிருப்பீங்க. அந்த தொழிலில் சிறு சிறு லாபங்கள் வந்திருக்கும். இப்போ பெரிய லாபங்கள் கிடைக்கும். குருவுடைய பார்வை பதினோராம் இடத்துல இருக்கிறது. அங்கே ராகு வேற இருக்கிறார். ராகு வேற பதினோராம் இடத்தில் இருக்கிறார். அப்போ ராகுவும் குருவுடைய பார்வையில் இருக்கிறனால ராகு வந்து திடீர் போகக்காரகன், நிறைய பணங்களை கொடுக்க போகிறார். எதை தொட்டாலும் லாபங்கள் கிடைக்கும். எந்த துறையில் இருக்கட்டும், நீங்கள் திரைத்துறையில் அல்லது அரசு துறையில், தனியார் துறையில் அல்லது பெரிய பிஸ்னஸ்மேன் தொழில் துறையில் இருந்தாலும் அது வெற்றி தரக்கூடிய நல்ல விஷயங்களாக நடக்கும். எல்லா முயற்சிகளுக்கும் இப்போ பணம் இரட்டிப்பாக உங்களுக்கு வரும். பதினோராம் இடங்கிறது லாபஸ்தானம். எதை தொட்டாலும் இரட்டிப்பான வருமானங்களை தரக்கூடிய இடமாக அமைகிறது. மேசராசி என்பர்களே, உங்களுடைய மூத்த சகோதர சகோதரி உறவுகள் நல்லா இருக்கும். இப்போ அந்த சகோதரர்லாம் உங்கள்கிட்ட பேசாமல் இருந்தாங்கன்னா குருவுடைய பார்வை பதினோராம் இடத்துல இருக்கிறனால அந்த சகோதர உறவுகள் எல்லாமே நல்லாயிருக்கும். தேடி வந்து பேசி உங்களுக்கான உதவிகளை செய்வாங்க. திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். பொதுவாக ஏழு மூன்று பதினொன்றாம் இடத்தில் குருவுடைய தொடர்பு கொண்டால் திருமணம் நடக்கும். மேசராசி என்பர்களே, ஏழாம் இடத்தை குரு தொடர்பு கொள்றதுனால பதினோராம் இடத்தையும் குரு தொடர்பு கொள்றதுனால திருமணமாகாத முப்பது நாற்பது வயதை கடந்த இந்த பதின் வருவ திருமண ஆகமனுக்கு அப்படின்னு ஏங்கி கொண்டிருக்கிற மேச ராசி ஆண் பெண் இருபாலருக்கும் இந்த வருடம் திருமணமாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டு இருபத்தாறு கூட திருமணமாயிரும். குருவுடைய பார்வை ஏழு பதினொன்றில் இருக்குது. அப்போ நல்லா இருக்கும். ராகு நல்ல அதிர்ஷ்டத்தை தருவார். வெளிநாட்டு உத்தியோகத்தை தருவார். கடல் தாண்டி வாணிபம் தொழில் ரீதியாக போக வேண்டிய வாய்ப்புகளை தருவார். நிரந்தரமான விசா கிடைக்கும்.
திரைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய படை வாய்ப்பு, நல்ல உங்களுடைய திறமையெல்லாம் அவங்க ஏற்றுக்கொண்டு அதுக்கான மரியாதையும் மதிப்பும் வெகுமதியும் தரக்கூடிய காலங்களாக இருக்கும். எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், இறக்குமதி ஏற்றுமதி துறையில் இருக்கிறவங்களுக்கு அதிகமான லாபங்களை இந்த குரு பார்த்த ராகு கொடுக்க போகிறார். கும்பராசியில் இருக்கிற ராகு கொடுக்க போகிறார். இரண்டாம் நம்பர் பிஸ்னஸ் பண்ணுறவங்க மறைமுகமாக ரகசியமாக பிஸ்னஸ் பண்ணி அது மூலம் வருமானம் வரக்கூடிய மேசராசி என்பவர்களுக்கும் இரட்டிப்பான லாபங்கள் வரும். ஏன்னா ராகு போகக்காரகன், எவ்வளோ கொடுத்தாலும் அவர் கொடுத்து கொண்டே இருப்பார். குருவுடைய பார்வை பெற்ற ராகு பதினோராம் இடத்துல வர இருக்கிறார். பன்னிரெண்டாம் இடத்துலேருந்து இப்போ பதினோராம் இடம் ராகு வேற வந்து விட்டார். எல்லாமே அற்புதமாக இருக்கும். குரு மறைந்தாலும் அவருடைய பார்வை பலன் ரொம்ப விசேஷமாக இருக்கிறனால மேசராசி என்பவர்களே, இந்த குருபெயர்ச்சி காலங்கள் உங்களுக்கு பொற்காலமாகத்தான் அமையும். எல்லா வகையிலும் திருமண வாய்ப்புகள், குழந்தை வாக்கியம், தொழில் இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்பு, வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல உத்தியோகம், அதாவது உங்களுடைய மன திருப்தியான சம்பள உயர்வான உத்தியோகம் கிடைக்கும். கடல் தாண்டி போகிற வாய்ப்பில் இருக்கும், வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்பில் இருக்கும். அது மாதிரி எல்லா விஷயங்களும் உங்களுக்கு இந்த குருபெயர்ச்சி காலங்களில் மிக சிறப்பாக தனலாபங்கள் கிடைக்கக்கூடிய, நல்ல குடும்பங்கள் அமையக்கூடிய, எல்லா முயற்சிகளுக்கும் வெற்றி தரக்கூடிய, மூன்றாம் இடத்திலிருந்து வெற்றி வெற்றி தரக்கூடிய குருவாக அமைகிறார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.